வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தமிழ் நியூ சிலபஸ்ல இருந்து 11th Tamil இயல் 2 மெய்மயக்கம். இது ஒரு சின்ன பாடம் தாங்க. இந்த பாடத்துல இருந்து லைன் பை லைனா மொத்தமா 15 கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேன். கொஷின்ஸ் எல்லாமே வேற லெவல்ல சூப்பரா இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம யூடியூப் சேனல்ல 6thல இருந்து 10th வரைக்கும் இலக்கணம் இயல் வைஸா கொஷின்ஸ் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ 6thல இருந்து 10th வரைக்கும் முழுமையா முடிச்சிட்டோங்க. சாதாரணமா முடிக்கலீங்க, 6thல இருந்து 10th வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸை நம்ம வெற்றிகரமா முடிச்சிட்டோம். ஸோ வீடியோஸ்ல இருக்கிற அந்த கொஷின்ஸ் அத்தனையுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப குறைவான விலையில PDF ஃபார்மேட்ல கொடுக்க போறோம். 6thல இருந்து 10th வரைக்கும் அனைத்து இலக்கண கொஷின்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகாது. ஸோ கொஷின்ஸ் அத்தனையுமே வேற லெவல்ல சூப்பரா இருக்குங்க. நீங்க எக்ஸாம் எழுதி பார்க்குற வகையில தான் அந்த கொஷின் பேப்பரே நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கொஷின் பேப்பர் வேணுன்றவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்க கான்டாக்ட் பண்ணி கொஷின் வாங்கி எக்ஸாம் எழுதி பார்க்கலாம். எக்ஸாம் நல்லா இருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அத்தனை பேருமே அருமையா இருக்கு மேம், நல்லா இருக்கு மேம், சூப்பரா இருக்கு மேம், சீரியஸாவே ரொம்ப வர்த்தா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா இருந்தால் கண்டிப்பா நீங்க வாங்கி எக்ஸாம் எழுதி பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணலாம், நான் உங்க அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. மனசார சொல்றேன், நல்லா இருக்கும். TNPSC exam படிக்கிற அனைத்து மாணவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒன்னாவது கொஸ்டின், சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது டேஷ் எனப்படும். மெய்மயக்கம். சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது மெய்மயக்கம் எனப்படும். ரெண்டாவது கொஸ்டின், வேற்று நிலை மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. அனைத்தும் சரி. வேற்று நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் என்னென்ன இருக்குங்க? ரெண்டே எழுத்து தான் இருக்கு. ஒன்னு இரு, இன்னொன்னு இள்ளு. அப்ப ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. தேர்தல், உயர்வு, வாழ்பவன். மூணாவது கொஸ்டின், சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது டேஷ் எனப்படும். உடல்நிலை மெய்மயக்கம். சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம் எனப்படும். நாலாவது கொஸ்டின், பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? யானை டாக்டர் குறும்புத்தனம். யானை டாக்டர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Doctor V Krishnamurthy. பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? யானை டாக்டர் குறும்புத்தனம்.
அஞ்சாவது கொஸ்டின், தமிழில் டேஷ் ஆகிய மெய்யெழுத்துக்கள் தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும். இக்கு, இச்சு, இத்து, இப்பு. தமிழில் டேஷ் ஆகிய மெய்யெழுத்துக்கள் தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும். அதாவது இக் என்பது காவரிசை, இச் என்பது சாவரிசை, இத் என்பது தாவரிசை, இப் என்பது பாவரிசை ஆகிய இந்த 4 வரிசை எழுத்துக்கள் மட்டும்தாங்க தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும். ஆறாவது கொஸ்டின், சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது டேஷ் எனப்படும். வேற்றுநிலை மெய்மயக்கம். சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். ஏழாவது கொஸ்டின், வேற்றுநிலை மெய்மயக்கத்திற்கு மட்டுமே உரிய மெய்யெழுத்துக்கள் எவை? இரு, இள்ளு. வேற்றுநிலை மெய்மயக்கத்திற்கு மட்டுமே உரிய மெய் எழுத்துக்கள் இர்ரோ, இல்லோம். எட்டாவது கொஸ்டின், உடல்நிலை மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. இவை அனைத்தும். உடல்நிலை மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு அச்சம், எச்சம், மொத்தம், சாத்தன், அப்பம், கப்பம். ஒன்பதாவது கொஸ்டின், தனி சொற்களிலோ கூட்டு சொற்களிலோ சொற்களின் இடையில் ஈ, இரு, இள்ளு ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வருவது டேஷ் எனப்படும். ஈரொற்று மெய்மயக்கம். தனி சொற்களிலோ கூட்டு சொற்களிலோ சொற்களின் இடையில் ஈ, இரு, இள்ளு ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வருவது ஈரொற்று மெய்மயக்கம் எனப்படும். பத்தாவது கொஸ்டின், மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். மெய்மயக்கம் 2 வகைப்படும். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம், 2 வேற்றுநிலை மெய்மயக்கம். 11வது கொஸ்டின், இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இரு, இள்ளு ஆகிய ஆறையும் தவிர்த்த ஏனைய 12 மெய்களும் டேஷ் மெய் மயக்கமாக வரும். ஏ, பி சரி. அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள். இரு, இள்ளு வேற்றுநிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகிய ஆறையும் தவிர்த்த ஏனைய 12 மெய்களும் மெய்மயக்கமாக வரும்.
12வது கொஸ்டின், ஈரொற்று மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது எது? தேர்தல். அதாவது ஈரொற்று மெய்மயக்க எழுத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஈயே, இர்ரு, இள்ளு. அப்போ ஈரொற்று மெய்மயக்க எழுத்துக்கள் வந்து இது 3 தான் வந்திருக்கு. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா காய்ச்சல், உயர்ச்சி, வீழ்ச்சி சரியானது. தவறானது எதுன்னு பாத்தீங்களா தேர்தல் தான் தவறானது. 13வது, நகர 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 வேறுபாட்டினை அறியாமல் எழுதுவதால் ஏற்படும் பிழையை டேஷ் என்கிறோம். மயங்கொலி பிழை. நகர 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 வேறுபாட்டினை அறியாமல் எழுதுவதால் ஏற்படும் பிழையை மயங்கொலி பிழை என்கிறோம். 14வது கொஸ்டின், மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ பி இரண்டும் சரி. மெய்மயக்கம் 2 வகைப்படும். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம், 2 வேற்றுநிலை மெய்மயக்கம். 15வது கொஸ்டின், சொற்களின் இடையில் மெல்லின எழுத்துக்களுக்கு பின் வல்லின மெய்கள் மட்டுமே வருவது டேஷ் எனப்படும். ஏ பி சரி. அதாவது இனவெழுத்துக்கள் அல்லது நட்பெழுத்துக்கள். சொற்களின் இடையில் மெல்லின எழுத்துக்களுக்கு பின் வல்லின மெய்கள் மட்டுமே வருவது இனவெழுத்துக்கள் அல்லது நட்பெழுத்துக்கள் எனப்படும். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.